வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கோவை கட்டெறும்பு. பூலோகத்துக்கு வந்தடைந்த மாகாளியின் திரிசூலம் காரணம் என்ன? வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த அழகிய கிராமம் தாங்க கோவை மாவட்டம் நீலிகோணாம்பாளையத்தில் அமைஞ்சிருக்கிற அருள்மிகு ஸ்ரீ Magaliyamman திருக்கோயில் வளாகத்துக்கு தான் நம்மளோட மாகாளியோட திரிசூலம் பூலோகத்துக்கு வந்து அடைஞ்சிருக்குது. இதோட விரிவான காட்சிகளை நம்ம இப்போ பார்க்க இருக்கோம்.
இந்த கோயிலில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நந்தவனம்னு ஒரு இடம் இருந்தது. அங்கே சிவன் அருளாசி வழங்கிட்டு இருந்தார் பக்தர்களுக்கு. இதோ இந்த திருத்தலத்தில் தாங்க நம்ம சிவபிரான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நந்தவனம் அப்படிங்கிற இடத்துல வந்து அருளாசி வழங்கிட்டு இருந்தார். இப்போ வந்து சக்தி தேவி அங்கே வந்து நடனமாடி மகிழ்வித்தாங்க சிவபெருமானை. அப்போ நடனமாடும் போது பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு திரிசூலத்தை எடுத்து தந்தாங்க. தவறி அது கை தவறி கீழே விழுந்து நடந்தா இந்த Magaliyamman திருக்கோயில். அப்போ பார்த்தீங்கன்னா கோபுரமே ஆடிச்சுன்னு சொல்லி நம்ம பெரியவங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நாங்களும் அதை கண்ணார பார்த்துருக்குறோம் சின்ன வயசுல. இது உண்மையான நிகழ்வுங்க. இது நடந்த நிகழ்வை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். கோபுரமே ஆடுன்னு ஆடிச்சுங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மறுபடியுமே கோயில் விரிவாக்கம் செய்யப்பட்டு பொது கோபுரம் எல்லாம் கட்டி இன்னைக்கு நம்ம இந்த மாகாளியம்மனை வழிபட்டு வர்றோம். இந்த நிகழ்வு நம்ம உள்ளூர் மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த செய்தியை நான் சொல்கிறேன். நம்ம ஊர் பெரியவங்கெல்லாம் நம்ம சொல்லி நம்ம இதை கேள்விப்பட்டிருக்கோம். இது உண்மையான நடந்த ஒரு நிகழ்வு தாங்க. இதோ நமது மாகாளியம்மனை தரிசனம் செஞ்சுக்கிறோம் மகா தீபாரதனையோட. இந்த கண்கொள்ளா காட்சி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை திருநாளை முன்னிட்டு பதிவாக்கப்பட்டதுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அப்படியே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம் நண்பர்களே. மாகாளியின் புகழ் வந்து ஊரெல்லாம் உலகமெல்லாம் செல்லட்டும். ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி. வாழ்க மாகாளி அம்மனின் புகழ். இந்த வீடியோவை பற்றி கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. நீங்கள் தர்ற ஆதரவுல தான் நாங்கள் முன்னேறிக்கிட்டு இருக்கோம். இதோ மாகாளியம்மனின் அசுர திரிசூலம். இதோ இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அது.